ஐயோ கார்த்தி, அங்க பாரு, எதிர்ல வண்டி. என்ன கனவு இது? நானும் கார்த்தியும் இறந்து போற மாதிரி. ஏன் இப்படி ஒரு கனவு?
என்ன ஸ்ரீ, நீ இன்னும் தூங்கலையா?
நான் தூங்குறது இருக்கட்டும், நீ என்னமா நடு ராத்திரியில ஏதோ பரீட்சைக்கு படிக்கிற மாதிரி புக்கை வச்சு படிச்சுட்டு உட்கார்ந்திருக்க?
அப்பா இன்னும் வரல, சரி போர் அடிக்குதேன்னு புக் எடுத்து வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஆமா, நீ தான் படுத்த உடனே கும்பகர்ண மாதிரி தூங்க ஆரம்பிச்சிருவியே, அர்த்தராத்திரி பிசாசு மாதிரி உலாத்திக்கிட்டு இருக்க.
நான் நல்லா தூங்கிட்டு தாம்மா இருந்தேன். திடீர்னு ஒரு கனவு.
என்ன கனவு?
ஆ, அது அது என் கனவு இல்லம்மா, அது என் ஃப்ரெண்டு ரம்யா இல்ல?
யாரு ரம்யா?
அதான் நம்ம வீட்டுக்கு கூட ரெண்டு மூணு தடவை வந்திருக்காமா, உனக்கு தெரியும். அதாம்மா, அவ தான் எனக்கு ஃபோன் பண்ணா. அவ ஏதோ கெட்ட கனவு கண்டாளாம். அவ ஒரு பையனை உயிருக்குயிரா காதலிக்கிறாமா. பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி இன்னும் பர்மிஷன்லாம் வாங்கல. இந்த நேரத்துல அவளும் அவளோட லவ்வரும் எங்கேயோ பைக்ல சேர்ந்து போகும்போது ஆக்சிடென்ட் ஆகி ஸ்பாட்லயே ரெண்டு பேரும் செத்து போற மாதிரி.
என்னடி இது?
ஆ, இதாம்மா அந்த ரம்யா கண்ட கனவு. அலறி அடிச்சுட்டு எழுந்தவளுக்கு வேற எதுவுமே செய்ய தோணலையா. அதனால்தான் உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டா. நானும் அதை கேட்ட உடனே அப்செட் ஆயிட்டம்மா.
ஏமா, இந்த நேரத்துல அவ இப்படி சாகுற மாதிரி கனவு கண்டது கெட்ட சகுனம் தானேமா? அவளுக்கும் அவளோட லவ்வருக்கும் ஏதாவது ஆபத்து வந்துருமாமா அப்படின்னு ரம்யா ரொம்ப பயப்படுறாமா.
சீச்சி பைத்தியம், அப்படிலாம் ஒன்னும் நடக்காது. சாதாரணமாவே நாம ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அதுதான் கனவா வெளிப்படும்னு சொல்லுவாங்க.
என்னம்மா அப்ப நீ சொல்றத பார்த்தா என் ஃப்ரெண்ட் என்னமோ அவ லவ்வர் கூட போய் எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆற மாதிரியே அவ யோசிச்சுட்டு இருப்பா.
ஏய், நான் அந்த அர்த்தத்திலயா சொன்னேன்? உன் ஃப்ரெண்டு அவ லவ் பண்றவனை பத்தியே யோசிச்சுட்டு இருந்திருப்பா. கல்யாணம் நல்லபடியா நடக்குமா இல்ல ஏதாவது தடங்கல் வந்துருமாங்கிற குழப்பம் வந்திருக்கும் அவளுக்கு.
ஓஹோ, அப்போ அந்த மாதிரிலாம் ஏதாவது குழப்பம் இருந்தா அது இந்த மாதிரி பயங்கரமான கனவா வருமா?
ஏய், அதெல்லாம் எனக்கு தெரியாதடி. கெட்ட கனவு கண்டா பொதுவா பலன் நல்லதா இருக்கும்னு சொல்லுவாங்க.
அப்படியாமா?
ஆமா, தன் லவ்வரோட ஆக்சிடென்ட் ஆறதா கனவு கண்ட உன் ஃப்ரெண்டோட கல்யாணம் கூடிய சீக்கிரமே சீரும் சிறப்புமா நடக்க போகுதுன்னு சொல்லு. அவளை கவலைப்படாம இருக்க சொல்லு.
ஏமா, நீ சொல்றதெல்லாம் நிஜம் தானே? நீ ஒன்னும் கப்சாலாம் விடலையே?
என்னையும் என்ன உன்ன மாதிரி நினைச்சிட்டியா? நான் சொல்றதெல்லாம் நிஜம். கவலைப்படாம இருன்னு உன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லு. நீயும் போய் நிம்மதியா படுத்து தூங்கு.
அம்மா தேங்க்ஸ்மா, எனக்கு இப்பதான் நிம்மதியா இருக்கு.
ம்,
நான் அவகிட்ட சொல்லிடுறேன்.
சரி,
அம்மா, good night.
Good night.
மா, பிரியா, பிரியா, மா, பிரியா, மா, மா.
என்னடா
ஏய் குட்டி பிசாசு, உனக்கு ஏரோநாட்டிக்கல் சீட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
உண்மையாவ சொல்ற கார்த்திக்?
சத்தியமாமா.
தேங்க்ஸ்ண்ணா.
உன் thanks எல்லாம் நீயே வச்சுக்கோ. முதல்ல காலேஜ் கிளம்புற வழி பாரு, இன்னைக்கு அட்மிஷன் போட்டாகணும்.
தாத்தா பாட்டி, எனக்கு ஏரோநாட்டிக்ஸ்ல சீட்டு கிடைச்சிச்சு.
ஓ,
இன்னைக்கே அப்ளிகேஷன் கொடுத்தாகணும்.
நிஜமா உமா சொல்ற?
வெரி குட், கை குடுறா.
Thanks தாத்தா.
கார்த்திக், நீ ரொம்ப பெரிய ஆளு, அசத்திட்டடா.
ஆமாண்டா கார்த்திக், நீ கூட வீட்டுக்கு எதுவுமே செய்யறது இல்லைன்னு சொல்லி உன்கிட்ட கோவப்பட்டிருக்க. ஆனா அதுக்கெல்லாம் அர்த்தமே இல்லாம நீ பண்ணிட்ட.
என்னம்மா நீங்க, என் சிஸ்டரோட படிப்புக்கு ஒரு சின்ன ட்ரை பண்ணேன், அவ்வளவுதான். இதுக்கு போய் ஆகா ஓகனா என்ன அர்த்தம்?
அதுக்கு இல்லடா.
சரிம்மா கிளம்புங்க, பதினோரு மணிக்கு அங்க இருக்கணும். அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லிட்டு நீங்க சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க.
ஆ சரி சரி
மம்மி, டேடிக்கு இப்போ ஃபோன் பண்ண வேணாமே. அட்மிஷன் கிடைச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் சர்ப்ரைஸாக சொல்லுவோமே.
சரி, அவருக்கு நம்ம சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்.
பல்லவி, மாப்பிள்ளைக்கு அது சர்ப்ரைஸாக இருக்காது, ஷாக்கிங்காக தான் இருக்கும்.
ஆ என்னப்பா சொல்றீங்க?
பின்ன என்னம்மா, மாப்பிள்ளை அவார்டு விஷயமா அவருக்கு தெரியாம நீங்க அசோசியேஷன் பிரசிடென்ட்டை போய் பார்த்தது அவருக்கு பிடிக்கல, கோச்சிக்கிட்டாரு. இப்போ அட்மிஷன் விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லாம காலேஜுக்கு போனால் அவர் ஷாக் ஆகிட மாட்டாரா? உண்மை தெரிஞ்சா அவர் கோச்சிக்க மாட்டாரா? அதான் சொன்னேன்.
ஆமா பல்லவி, பிரியா ஏதோ விளையாட்டுத்தனமா சொல்றா. அதுக்காக மாப்பிள்ளை கிட்ட சொல்லாம இருக்க முடியுமா? நீ முதல்ல அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லு.
எதுக்கு சொல்லணும்? அவரா எனக்கு கஷ்டப்பட்டு சீட்டு வாங்கி கொடுத்தாரு. எனக்குன்னு கொண்டு வந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கூட திரும்ப வாங்கிட்டு போய் யாரோ மேனேஜர் பொண்ணுக்குன்னு கொடுத்துட்டாரு.
ஏ பிரியா, என்ன பேச்சு பேசுற? அவர் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காக இப்படி எல்லாம் பண்ணாரா? அவரோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி. அதான் விளக்கமா அன்னைக்கு சொன்னார்ல, அப்ப கூட நீ புரிஞ்சுக்கலையா? இத பார், அவர் உனக்காக தான் இருக்காரு, போதுமா?
ஆனா எனக்காக எதுவுமே பண்ணலையே.
பிரியா, நீ குழந்தைம்மா, இந்த மாதிரிலாம் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது.
பிரியா, நீ நல்லா படிக்கணும், பெரிய ஆளா வரணும்னு உங்க அப்பா எவ்வளவோ கனவு கண்டுட்டு இருக்காரு. ஏதோ சூழ்நிலை உன் மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்கிட்டாரு. அதுக்காக உன் மேல அக்கறையே இல்லைன்னு சொல்லிட முடியுமா?
பல்லவி, நான் சொல்றதை கேளுமா. மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணு, அவர் வந்து பிரியாவை அழைச்சிட்டு போட்டோம்.
சரிப்பா.
ஆ.
உஷா, ஏய் உஷா,
என்ன?
கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
எங்க?
வர வர ரொம்ப டூ மச்சா பேசுற நீ. பதில் சொல்ல முடியாத கேள்வி எல்லாம் கேட்டா அதை எப்படி சொல்லுவேன்?
ஆ?
இல்ல எங்க போறேன்னு தெரிஞ்சா சொல்ல மாட்டேனா?
ம், உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லுவாங்க. இங்க உத்தியோகமும் இல்ல, லட்சணமும் இல்ல.
ம்
எங்க இது பதில் சொல்றது?
ஏமா காலங்காத்தாலே ஆரம்பிச்சிட்டியா?
உனக்கு எரிச்சலா தாண்டி இருக்கும். வேலை இருக்கோ இல்லையோ, வேலை வேலைக்கு ஆக்கி இறக்கி மூடி வச்சிடறேன்ல, அதான் பேசுற எப்படி. இந்த பாருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் நான் தீர்மானமா சொல்லிட்டேன். இனிமேலும் என்னால வெறுங்கைய வச்சுக்கிட்டு முழம் போட முடியாது. ஒண்ணு நீங்க வேலைக்கு போங்க, இல்ல படிப்பை முடிச்சுட்டு கற்பனை குதிரையிலேயே பறந்துட்டு இருக்காளே உங்க பொண்ணு செல்வராணி, அவளையாவது வேலைக்கு போக சொல்லுங்க.
உஷா, இந்த வயசுக்கு மேலேயும் இல்ல, இந்த வயசுக்கு மேல நான் உத்தியோகத்துக்கு போய் பணம் சம்பாதிச்சு அதை உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுத்து குடுத்தல நடத்த முடியும்னு மனப்பூர்வமா நம்புறியா?
ம், இந்த வயசுக்கு மேல
அப்போ நான் வேலைக்கு போகணுமா?
அது இல்லம்மா.
அதெல்லாம் முடியாது, என்னாலெல்லாம் போக முடியாது.
போட்டேனா அவள சொன்ன.
ஓ,
உனக்கு என்ன பச்சை குழந்தை நினைப்பாடி? உன் வயசு பொண்ணுங்க எல்லாம் அழகா பொட்டாட்ட வேலைக்கு போய் கை நிறைய சம்பாதிக்குதுங்க. அது அதுங்களோட கல்யாணத்துக்கு அது அதுங்களே சேர்த்து வச்சுக்குதுங்க. நீ என்னடான்னா பிருத்திவிராஜன் குதிரையில வருவான், சம்யுக்தையை தூக்கிட்டு போனா மாதிரி என்ன தூக்கிட்டு போறான் அப்படின்னு கற்பனை பண்ணிக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க. மாசம் பிறந்து பத்து தேதி ஆயாச்சு. வீட்டுக்காரன் மளிகைக்காரன் எல்லாரும் வந்து நிக்கிறாங்க.
இப்பதானே எல்லாருக்கும் எல்லாத்தையும் செட்டில் பண்ணினேன்.
அது போன மாசத்து பாக்கி, இந்த மாசத்துக்கு கொடுக்கணும்.
அடுத்த மாசம் அதுக்குள்ள வந்துடுச்சா?
ம்
யாரும் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ம் வெட்டி ஆபீசருக்கு நீங்க தான். மாசம் பிறந்தா தெரிய போதா இல்ல வருஷம் பிறந்தா தான் தெரிய போதா? பேச்சு வேற.
ஆமாப்பா, தேதி பத்தாயிடுச்சு. ஆமா, இன்னும் பணம் வாங்க போகல நீங்க? உங்க சீக்ரெட் மேட்டர்ல அம்பேல் ஆயிடுச்சா?
ஏய், இந்த உலகத்துல எது வேணா அம்பேல் ஆகலாம், ஆனா என்னுடைய சீக்ரெட் ஆகாது.
அப்புறம் எதுக்காக லேட் பண்றீங்க? மாசம் ஒன்னாம் தேதி பிறந்த உடனே டான்னு போய் பணத்தை வாங்க வேண்டியதானே?
நான் என்ன பிச்சைக்காரனா ஒன்னாம் தேதி போய் நிக்க? நானும் அவங்களும் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ ஒர்க் பிஸியில அந்த விஷயத்த மறந்துட்டேன்.
பிஸி நீங்க.
ஆமா ஆமா, இப்ப கூட ஒன்றும் கெட்டு போகல.
ஐய
நீ அந்த வீட்டுக்கார மளிகைக்கார இன்னும் யார் யாருக்கு பாக்கியோ நீ சாயந்தரம் வர சொல்லு. எல்லாருக்கும் ரெடி கேஷாவே செட்டில் பண்ணிடுறேன்.
அப்பா
வரட்டாமா? ஆ செல்வம், உனக்கு ஏதாவது வேணுமா?
அப்பா, ஆமாப்பா, எனக்கு நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக், ஐலைனர் எல்லாமே காலி ஆயிடுச்சு. அப்படியே கையில கொஞ்சம் கேஷும் வேணும்பா.
அவ்வளவுதானே, ஈவினிங் தரேன்.
ம், ஓகே.
ஆமா, இதெல்லாம் நீ எங்க வாங்க போற?
பாண்டி பஜார்,
ஐயோ, கேவலப்படுத்திட்டாலே கேவலப்படுத்திட்டாலே. நம்ம லெவலுக்கு இதெல்லாம் பாண்டி பஜார்ல போய் வாங்கலாமா?
பின்ன
ஸ்பென்சர் பிளாசாவுக்கு போகணும். ஈவினிங் கேஷோட வரேன்.
Spencer
Spencer plaza
வரட்டுமா?
பிளாசா.
மூஞ்சிய பாரு, போங்க. ஏய் இங்க வாடி.
என்னம்மா, இப்பதான் என் கனவுல அப்படியே எக்ஸ்கலேட்டர்ல இறங்கி வந்துட்டு இருந்த என் கனவை கலைச்சிட்டியே. ஆமா, அப்பா எங்க கிளம்பிட்டாரா?
ம்
அம்மா, அப்பா கிட்ட அந்த ரகசியம் என்னன்னு கேட்டு வச்சுக்கிட்டியா?
எங்கடி மனுஷன் வாயை திறந்து சொல்லவே மாட்டேங்கிறாரு. அந்த ரகசியம் என்னன்னு தெரிஞ்சா நாளைக்கு இந்த மனுஷன் பட்டுன்னு போயிட்டா நம்ம பட்டுன்னு போய் பணத்தை வாங்கிடலாம்ல.
Good morning Rajarama.
Good morning.
என்னடா என்னாச்சு?
பிரியாவுக்கு அசோகா இன்ஜினியரிங் காலேஜிலே சீட் கிடைச்சிருச்சு.
என்னடா சொல்ற? எப்படி?
ஆமாண்டா, கார்த்தி யாரையோ பிடிச்சி வாங்கியிருக்கா. பிரியா ஆசைப்பட்டது கிடைச்சிருச்சு. ஆனா அதை நினைச்சு என்னால சந்தோஷப்பட முடியலையேடா. இத்தனை வருஷத்துல அப்பப்ப ஏதாவது பிரச்சனை கிளம்பி என்னை பாடாப்படுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா இனிமே எனக்கு டெய்லி பிரச்சனை தான்டா.
ஏன்டா இப்படி சொல்ற?
பின்ன மஞ்சுவும் பிரியாவும் ஒரே காலேஜில் படிச்சா பிரச்சனை வராதா? இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணது தானடா.
டிஸ்கஸ் பண்ணது தான், பட் எனக்கு என்னவோ இப்போவும் இந்த பிரச்சனையை நம்மளால சமாளிச்சிட முடியும்னு தோணுது.
எப்படிரா
ஏ
எப்படிரா பிரச்சனைக்கு புள்ளையார் சுடி ரெண்டு வீட்லயுமே வச்சுட்டாங்களே. மஞ்சுவுக்கு இன்னைக்கு காலேஜ் அட்மிஷன். நீங்க தான்ப்பா என்ன காலேஜில் வந்து சேர்த்து விடணும்னு உள்ள ரெடி ஆயிட்டு இருக்கா. அதே நேரத்தில் பிரியாவுக்கும் காலேஜ் அட்மிஷன் நீங்க தான் வந்து சேர்த்து விடணும்னு பல்லவி கிட்டேருந்து ஃபோன். எனக்கு என்ன பண்றதுனே தெரியலடா.
வாங்க சுந்தரம்னா, எப்ப வந்தீங்க?
இப்போதாம்மா.
மஞ்சு எங்க? மஞ்சு இன்னும் ரெடியா இல்லையா? மஞ்சு, ஏ மஞ்சு,
சுந்தரம், எப்படியாவது சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு சைலண்டா உட்காந்துட்டு இருந்தா எப்படிடா?
டென்ஷனே ஆகாதடா. இந்த பிரச்சனையிலேருந்து உன்னை ரிலீவ் பண்ண வேண்டியது என் பொறுப்பு, போதுமா?
மஞ்சு, ஏ மஞ்சு,
வரமா.
சீக்கிரம். எவ்வளவு நேரம்? அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பாரு, சீக்கிரம் வா.
ஐயோ அதான் வந்துட்டலம்மா, வாங்க.
எவ்வளவு நேரம் ரெடி ஆவ?
சாரி டாடி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. Good morning uncle. இன்னைக்கு எனக்கு காலேஜ்ல admission.
Good morning, all the best.
Thank you daddy. நம்ம கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாம்.
நீ இவ கூட காலேஜுக்கு போற?
பின்ன என்னடா, அவ அட்மிஷனுக்கு நான் போகாம இருந்தா எப்படி?
அது முக்கியம்தான்டா. ஆனால் இன்னைக்கு நம்ம ஆஃபீஸில் பதினோரு மணிக்கு ஒரு முக்கியமான கான்ஃபரன்ஸ் இருக்கே, அதை மறந்துட்டியா நீ? என்ன ராஜாராமா, முக்கியமான கான்ஃபரன்ஸ் ஆச்சே. ஃபாரின் டெலிகேட்ஸ்லாம் வேற வராங்க. நீ இல்லாமல் போனால் நல்லா இருக்குமா?
பரவாயில்ல சுந்தர், அந்த கான்ஃபரன்ஸை இன்னைக்கு கேன்சல் பண்ணிடு. நாளைக்கோ இல்லை நாளன்னைக்கோ ஃபிக்ஸ் பண்ணிடு. என்ன யோசிக்கிற? இதை பார், எனக்கு வந்து கான்ஃபரன்ஸை விட மஞ்சுவோட காலேஜ் அட்மிஷன் தான் முக்கியம்.
எனக்கு புரியுது ராஜாராமா, ஆனால் அந்த கான்ஃபரன்ஸை கேன்சல் பண்ணால் நமக்கு தானே லாஸு.
இருக்கட்டும் சுந்தர், எவ்வளோ லாஸ் ஆனாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை.
மானிட்டரி லாஸை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் நம்ம கம்பெனி நேம் ஸ்பாயில் ஆகுமே, அதை பற்றி நம்ம தானே கவலைப்பட்டாகணும். அனு, நீயே சொல்லுமா, மஞ்சுடைய காலேஜ் அட்மிஷனுக்கு ராஜாராம கூட வர்றது ரொம்ப முக்கியம்தான். ஆனால் அதே மாதிரி நம்ம கம்பெனியோட பிஸ்னஸும் நமக்கு முக்கியம் தானே.
எனக்கு என்னமோ சுந்தரம் அண்ணன் சொல்றது சரின்னு தான் படுது.
என்ன அனு, மஞ்சுவோட அட்மிஷன்
அதை நான் பாத்துக்கிறேங்க. மஞ்சுவை காலேஜுக்கு நான் கூட்டிட்டு போறேன்.
ஆமாம் டாடி, நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க.
என்ன பேசுறீங்க நீங்க ரெண்டு பேரும்?
சொல்றத கேளுங்க, அதான் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல. நீங்க நிம்மதியா ஆபீஸுக்கு கிளம்புங்க.
சரி, all the best Manju.
Thanks daddy.
Manju, அட்மிஷனுக்கு அப்பாவும் கூட அனுப்பாம நான் ஆஃபீஸுக்கு கூட்டு போயிட்டேன்னு உனக்கு கோவம் இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள்.
அட்மிஷன் நல்லபடியாக முடிச்சுட்டு ஃபோன் பண்ணு.
ம் சரி,
அப்போ நாங்கள் வரோம்மா.
ஆ சரி அண்ணா.
வாடா.
ம் வரேன் அனு.
ம்.
All the பெஸ்ட்மா.
thanks. Bye daddy.
பாய்.
ஒரு குடும்பத்தை சமாளிக்கிறதுக்குள்ளேயே குப்புன்னு வேர்த்து போச்சே, இப்போ இன்னொரு குடும்பத்தையும் சமாளிக்கணும்னா எப்படிடா?
இங்க எப்படி சமாளிச்சியோ அதே மாதிரி அங்கேயும் வந்து சமாளிச்சிரு.